சவுண்ட் பைட் மாணவி இருபத்து ஏழு செகண்ட்ஸ் காட்டிலே காய்ச்சுடுது கண்ட மாண்டி மரத்தின் குடையினும் பெண் தினமுடன் காய்ச்சுடுது மரத்தின் குடையினும் மண்ணை இழக்கி இழக்கி வந்த பொழுதோ இச்சத்துக்குள்ள போன்ற பெண் தினங்களினும் கொச்சும் தினிப்புடன் காய்ச்சுடுது आते चला यु ये कुनी दान नली मो सुंगलीदिके ते निंदाद निंदा विषमिकन ते चाली जवना ज्ञान पीरेलो परिचु धरा पिचे गे संगेंतर पळकाय सुंगली कोडा कायले ती श्रद्धायना 去那里，放鞭炮，大家爸爸为了造这五连号。